Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 665 ரூபாய் இருக்கக்கூடிய ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணே. லாவெண்டர் க்ரீன், அதுக்கப்புறம் வந்து எல்லோ பிங்க், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி mild orange with lavender combination. So இந்த மூணு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணே ஒவ்வொன்றா. ஸோ ஒவ்வொன்றா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சாரீ கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு லாவெண்டர் பேஸில் வித் உங்களுக்கு டிஸ்டம்பர் க்ரீனில் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அந்த இக்கட் டிசைன் வந்துடுதுங்க. இதுதான் முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸு. ஓகேண்ணே. ஸோ ப்ளவுஸும் முந்தான பார்டர் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே லாவெண்டர் பேஸில் வந்துடுது. அந்த முந்தான கலரில் வந்து உங்களுக்கு சாரீக்குள்ளே வந்து ஜரி வந்துடுது, கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன் பார்க்கலாம். இதுதான் வந்து முந்தான, ப்ளவுஸும் பிங்க்கில் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் பிங்க்கில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே எல்லோ பேஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டனிங் எல்லோவில் வித் பிங்க் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். ஓகேண்ணே. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் 665 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு variety of saree variety. So இந்த தீபாவளி நம்ம மகன்யாஸில் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் காட்டுற சாரீ ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. மகன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸை உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை மதுரை மக்களாக இருக்கீங்கன்னா டேரெக்டாக கூட நீங்கள் நாச்சியார்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இது முந்தான ப்ளவுஸும் மேட்சிங்காக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த அந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.